ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறது எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த zomato TDS part 2 தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 1 பார்த்தவங்க இந்த வீடியோ அப்படியே பார்க்கலாம். பார்ட் 1 பார்க்காதவங்க பார்ட் 1 வீடியோ பார்த்துட்டு ஸோ பார்ட் 2 இந்த வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகேங்களா? ஓகே நண்பா, ஸோ வாங்க அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட்டு அதாவது பார்ட் 1 வீடியோ பார்த்துருப்பீங்க TDS refund. So அதுக்கு அதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக எதோட முடிச்சிருப்பேன்னா, ஸோ மார்க் பண்ணி காமிக்கிறேன். இந்த இருக்குல்ல, இது வரைக்கும் லாஸ்ட் ஸ்டெப் முடிச்சிருப்பேன், அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டினியூ டேக்ஸ் ஃபில்லிங் இருந்துச்சு. அது வந்ததுக்கப்புறம் கரெக்டாக 4 மணி நேரம் கழிச்சு, 4 மணி நேரத்துக்கு மேலே தான் எனக்கு கழிச்சு மெசேஜ் போட்டாங்க, 9:39. ஓகேங்களா? ஸோ அந்த டைம் வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்பாட்டில் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டு போடலை. ஓகேங்களா? ஸோ அதனால தான் ஒரு சின்ன பிரச்சனை. இல்லைனா உங்களுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணலாம், நல்லாயிருக்கும். இப்போ சரி வந்ததுக்கப்புறம் நான் எப்படி அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு அடுத்த மெசேஜ் இதுதான். இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, it seems there has been an update to the data, let's collect the missing information. நம்ம அப்போதே எல்லாமே கொடுக்க தான் செஞ்சோம். இமெயில் கொடுத்தோம், அட்ரஸ் கொடுத்துருந்தோம், லோக்கல் பின்கோடு, ஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்தோம். ஸோ எல்லாமே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா நமக்கு வந்து அது மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, மிஸ்ஸிங் இன்ஃபர்மேஷன் சொல்லி கொடுத்துட்டாங்க. ஸோ மறுபடியும் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு இமெயில், அதாவது 5 மிஸ்ஸிங் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், முதல்ல இமெயில் மட்டும் கொடுத்து பார்த்தேன். இமெயில் ஐடி கொடுத்த உடனே என்ன சொன்னாங்கன்னா, thank you for providing your email address சொல்லி ஓகே பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன கேட்குறாங்கன்னா, ஃப்ளாட் நம்பர், பிளாக் நம்பர் இதெல்லாம் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே என்ன பண்ணிட்டேன், மறுபடியும் என்னுடைய அட்ரஸை வந்து இப்போ வந்து நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, என்னுடைய அட்ரஸ் அப்படியே வந்து நான் டைப் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு என்ன பிரச்சனை வந்துருந்துச்சு இந்த அட்ரஸ் ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஜொமேட்டோ ஆப்பில் சென்னை அட்ரஸை வந்து கொடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊர் அட்ரஸ், இப்போ நம்ம ஆதார் கார்டில் அட்ரஸ் இருக்கும்ல, அந்த அட்ரஸ் இதில் கொடுத்ததுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னா வந்துருச்சு. ஓகேங்களா? ஆனால் மொதல் தடவை நான் என்ன பண்ணேன், சென்னை அட்ரஸ் கொடுத்து வச்சுருந்தேன். எதுக்கு கொடுத்து வச்சிருந்தேன் பார்த்தீங்கன்னா, நமக்கு சென்னையில் இந்த கொரியரில் நமக்கு பேக் டிஷர்ட்லாம் வரும்ல, அதனால் அந்த அட்ரஸை கொடுத்து வச்சிருந்தேன்னா, ஸோ அதனால் அது ஒரு ப்ராப்ளமாக இருந்திருக்கு. இப்போ அது கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகே ஆகிடுச்சு. Thank you for providing your address details சொல்லிட்டு finally please provide your phone number. இதுவும் ஒரு மிஸ்டேக்கு. ஸோ என்ன மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டைம் வந்து நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன், நான் யூஸ் பண்ண ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ ஆப்லேயும் இருக்கும், வாட்ஸ்அப்லேயும் இருக்கும். ஆனால் ஆதாரில் யூஸ் பண்ண மொபைல் நம்பர் பார்த்தீங்கன்னா வேறு. ஸோ அந்த ஆதார் மொபைல் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரைட்டு, அதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் செக் பண்ணிவிட்டு thank you for providing your phone number எல்லாம் சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா இப்போ செக் பண்ணிட்டாங்க. இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆதார் நம்பரு, இமெயில் அட்ரஸ்ஸு, பேர், நம்மளுடைய அட்ரஸ்ஸு, ஓகேங்களா, எல்லாமே வந்து ஓகே பண்ணிவிட்டு கடைசியில் என்ன பண்ணாங்கன்னா ஒரு மெயில், ஒரு மெசேஜ் ஒன்று வந்துச்சு. இல்லை மெசேஜில் மன்னிக்கணும், இது வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா would you like process to with information, இந்த இதெல்லாம் வந்து ஓகேவா, ப்ராசஸ் பண்ணலாம், உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணலாமான்னு கேட்டாங்க. எஸ்ன்னு கொடுத்ததுக்கப்புறம் 2 நிமிஷம் எடுத்துக்கிட்டாங்க. Please enter the SMS OTP, அதாவது நமக்கு வந்து ஃபோனுக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும், அந்த ஓடிபி மட்டும் முதல்ல டைப் பண்ணேன். டைப் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஓடிபி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஓடிபி வந்து நமக்கு மெயிலுக்கு வந்திருக்கும். ஓகேங்களா? மெயிலுக்கோ ஃபோன் நம்பருக்கோ. ஸோ அந்த டைம் வந்துச்சு. ஓகேங்களா? அந்த வர்ற, அதாவது உங்களுக்கு ஓடிபி வர்றதை எதுலேருந்து வருதோ அதை எடுத்து என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே இப்படி தான் வரும், இந்த மாதிரி வரும். நம்மளுடைய பேர், Date of birth, PAN card number, Aadhaar number, mail ID, phone number. So ஓகேங்களா? இதில் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம். இதில் ஃபோன் நம்பரு, அட்ரஸ்ஸு எல்லாம் அப்படியே வரும். இப்படி வந்தோடனே பார்த்தீங்கன்னா இந்த மெசேஜ் வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஓகே. இந்த மெசேஜில் வந்து காமிப்பாங்க எவ்வளோ உங்களுக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் கடைசியில் ஃபைனலாக இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து எவ்வளோ ரீஃபண்ட் அமௌண்ட் அப்படின்னு ஒன்று மென்ஷன் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த ரீஃபண்ட் அமௌண்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஓகே 640 ரூபா வரைக்கும் ரீஃபண்ட் அமௌண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? கால்குலேஷன் போட்டு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? இப்போ 640 ரூபா நமக்கு பண்ணுவாங்க ரீஃபண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபிக்ஸ் டேட்டா ஆன் வெப்புன்னு இருக்கா, இந்த மாதிரி வரும். அதை தொட்டு ஓப்பன் பண்ணிங்கன்னா இதை நான் இப்போ காமிக்க முடியாது, ஏன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டேன். இதை மறுபடியும் உள்ளே போனால் மறுபடியும் என்ன வச்சு இது பண்ண சொல்லுவாங்க. நான் மறுபடியும் உள்ளே போகலை, இந்த வெப்சைட்டுக்குள்ளே போக விரும்பலை. ஓகேங்களா? இதுக்குள்ளே போனீங்கன்னா என்ன நடக்கும்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு காமிப்பாங்க. எப்படி காமிப்பாங்க அப்படிங்கிறது இப்போ இன்னொரு நிமிஷம் இருங்க, ஸோ காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். கிளியர் டேக்ஸ் இந்த வெப்சைட்டில் போனோன்னா இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு பர்சனல் இன்ஃபோ கேட்கும். ஓகேங்களா? அதில் வழி ஓகே பார்த்துக்கோங்க. அப்புறம் வந்து இன்கம் சோர்ஸ் இருக்குல்ல, அதையும் காமிப்பாங்க, அதை ஓகே பண்ணிக்கோங்க. டேக்ஸ் சேவிங்ஸ், இந்த டேக்ஸ் சேவிங்ஸ் வரமுச்சுல வந்து இந்த டிடிஎஸ்லாம் நீங்கள் ஆல்ரெடி வந்து ஏதாச்சும் கேம் விளாண்டுருப்பீங்களே, ஒரு சிலவங்க வந்து எம்பிஎல்லு இந்த வின் இந்த மாதிரி கேம்லாம் விளாண்டுருந்தீங்கன்னா, ரம்மி சர்க்கிள்லாம் கேம் விளாண்டுருந்தீங்கன்னா அதுலேயும் டிடிஎஸ் பிடிச்சிருப்பாங்க. நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியல அந்த அமௌண்ட்டோட இதுவும் வந்து நிற்கும். ஸோ அப்படி நீங்கள் யூஸே பண்ணலன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, இந்த இடத்துல வராது. ஓகேங்களா? கிளியர் டேக்ஸில் வராது. அப்படி வந்திருந்தால் அதை ரிமூவ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ அது வந்து நான் ரிமூவ் பண்ணியிருந்தேன். எனக்கு வந்து நான் வந்து எம்பிஎல் வந்து விளாண்டு கிடந்தேன். ஸோ அதுக்கான டேக்ஸ் ரீஃபண்ட் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் அது இது கூட வந்து வராது. ஓகேங்களா? நம்ம பண்ண போகிறது ஒன்லி ஜொமேட்டோ மட்டும் தான் பண்ண போகிறோம். அதனால் அதை ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதை ரிமூவ் பண்ணி விட்டேன். ஓகேங்களா? ஸோ அந்த ஆப்ஷனை உங்களை காமிச்சிருக்கலாம், அந்த ஸ்பாட்டுக்கு ரெக்கார்ட் பண்ணி தான் காமிச்சிருக்கலாம். பட் அந்த டைம் பண்ண முடியல. ஓகேங்களா? விட்டுட்டேன், மறந்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் அதெல்லாம் மூணே இந்த இருக்குது, மூணு டிக்கும் கொடுத்ததுக்கப்புறம் டேக்ஸ் சம்மரின்னு வந்து இந்த மாதிரி காமிப்பாங்க. ஃபைனலாக வந்து எனக்கு எப்படி வந்துருக்கான் பாருங்கள், உங்களுக்கு இது பண்ணி காமிக்கிறேன். ஆஸ்வாம் மணி ஆசமா you have refunded of 500 ரூபா வந்து எனக்கு ரீஃபண்ட் பண்ணுறாங்க சொல்லியிருக்காங்க. டேக்ஸ் பெய்டு 503, ரீஃபண்ட் அமௌண்ட் 500 அப்படின்ட்டு கீழே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த கீழே 500 ரூபா மென்ஷன் பண்ணியிருக்காங்களா, இதுதான் நமக்கு வந்து ரீஃபண்ட் பண்ணுற அமௌண்ட்டு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் என்ன வரும் அப்படிங்கிறத ஒரு நிமிஷங்க அடுத்த ஸ்க்ரீன்ஷாட்டில் காமிக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே பாருங்கள், AY 2024-25 தான் போட்டிருக்காங்க. ஸோ ஒரு நிமிஷம் இருங்க, இந்தாருங்க மேலே எனக்கு காமிச்சிருக்காங்க. சப்போஸ் நீங்கள் எத்தனை வருஷம் டேக்ஸ் பில் உங்களுக்கு வந்து வருதுன்னு தெரியல, எனக்கு ஒரு வருஷத்துக்கு தான் மேலே காமிச்சாங்க. ஓகேங்களா? 24 25 காமிச்சிருந்தாங்க. நான் இப்போ எவ்வளோ பே பண்ணணுமா இந்த அமௌண்ட்டுக்கு வந்து பே பார்த்தீங்கன்னா 530 ரூபா கம்ப்ளீட் ஃபில்லிங். இந்த இதை ஃபில் பண்ணி முடிச்சிருது 530 ரூபா நான் பே பண்ணணுமா. ஓகேங்களா? அப்புறம் பே பண்ணால் எனக்கு வந்து ரீஃபண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்கிறாங்கன்னா 500 ரூபா. உங்களுக்கு யாருன்னு சொல்லியிருந்தா தான் இந்த போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல எனக்கு என்ன பண்ணியிருக்காங்க, 500 ரூபா ரீஃபண்ட் பண்ணுவாங்களாம். நான் வந்து 530 ரூபா பே பண்ணி 500 ரூபா எடுக்கிறதுக்கு 530 ரூபா தண்டம் கட்டுறதுக்கு வேணாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். ஓகேங்களா? உங்களுக்கு உங்களோட ரீஃபண்ட் அமௌண்ட்டு இந்த ஃபில்லிங் ஃபார்ம் அண்ட் அமௌண்ட் பேமெண்ட்டை விட அதிகமாக ரீஃபண்ட் கிடைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால தான் நேற்றுக்கு அந்த வீடியோ காமிக்கல, ஓகேங்களா? போடவும் செய்யலை, இன்றைக்கி போட்டேன். ஸோ நிறைய பேர் கேட்டாங்க, கேட்குறீங்களே, ஸோ அதனால் வந்து தெரிஞ்சுக்கிறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனில் வந்து இந்த வீடியோ இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். ஓகே நண்பா, ஸோ பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு ஸ்டெப்பு மட்டும் தான் நான் வந்து உங்களால் வந்து கிளியராக பண்ண முடியாது. ஏன்னா அது வந்து வெப்சைட்டில் போகும், போனதுக்கப்புறம் இந்த மாதிரி கிளியர் டேக்ஸ் வரும், பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இதுதான் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன். இது வந்து நம்ம ஆன் ஸ்பாட்டில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருந்தோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் நல்லா புரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? இப்போதைக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேங்களா? இப்படி தான் நம்ம லாஸ்ட்டாக வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணுறது. ஆனால் நான் வந்து ஃபினிஷ் பண்ணி எடுக்கலை அமௌண்ட்டு. இப்போ நான் எடுத்திருந்தேன், ஃபினிஷ் பண்ணிட்டேன்னா எனக்கு இந்த 550 ரூபா பே பண்ணியிருக்கணும், எனக்கு 500 ரூபா வந்து என் அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ ஆனால் அது எப்போ எவ்வளோ நேரத்தில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஏன்னா நான் வந்து அதை ஃபினிஷ் பண்ணி முடிக்கல, ஓகேயா? நீங்கள் வந்து சப்போஸ் உங்களுக்கு அமௌண்ட் அதிகமாக இருக்குன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும் பட்சத்தில் உங்களோட டிஎல்கிட்ட வந்து ஒரு வார்த்தை கேட்டுட்டு ஃபைனல் ஸ்டெப் முன்னாடி வந்து இல்லை இந்த மாதிரி இருக்குல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஸோ நீங்கள் உங்களுக்கு ரீஃபண்ட் அமௌண்ட் அதிகமாக இருக்குது, 5000 வரைக்கும் இருக்குன்னா உங்களோட டிஎல்கிட்ட கேட்டுக்கோங்க, ஒன் வார்த்தை கேட்டுட்டு. ஸோ அவர் சொல்லிக் கொடுத்தாருன்னா, சொல்லிக் கொடுக்கலன்னா இதே ஸ்டெப்பு தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுக்கப்புறம் ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா கம்ப்ளீட்டடு. அப்படியே வந்து உங்களுக்கு அமௌண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க அக்கௌண்ட்டுக்கு ரீஃபண்ட் பண்ணுவாங்க. ஆனால் எத்தனை நாளில் எவ்வளோ நேரத்தில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, ஓகேங்களா? ஓகே நண்பா, ஃபைனலாக வந்து பார்ட் 2 வீடியோ பார்த்து முடிச்சிருப்பீங்க. ஸோ உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நான் வந்து என்னென்னா எனக்கு 4 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கிட்டாங்களா, அந்த 4 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்க முடிச்சல வந்து என்னால் வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போட மறந்து அப்பாட்டுக்கு வந்து அப்படியே கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அவங்க வந்து நமக்கு மெசேஜ் பண்ண பண்ண நான் அப்படியே என்ன பண்ணிட்டேன், ரிப்ளை மெசேஜ் பண்ணனால தான் அதை ஸ்பாட்டுக்கு அப்பப்போ என்ன பண்ணுறது ரெக்கார்ட் அந்த அவங்க ஆன்சர் பண்ணுறதை காமிக்க முடியல, ஓகேங்களா? அதான் ஒரு சின்ன வருத்தம். மற்றபடி வந்து இது இப்படி தான் வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்ட் டைம் ஓட்டுறவங்களுக்கு டிடிஎஸ் வந்து பெரிய லெவலில் ஒர்த்தாக இருக்காது. இல்லை டிடிஎஸ்க்கு பே பண்ணுற அமௌண்ட்டை விட உங்களுக்கு டிடிஎஸ் பணம் எக்ஸ்ட்ரா கைக்கு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஆனால் வந்து நான் வந்து பண்ணலை. ஏன் பண்ணலைன்னா எனக்கு வந்து உங்களுக்கே காமிச்சிருப்பேன். ஸோ 500 ரூபா தான் ரீஃபண்ட் பண்ணோம், ஆனால் நான் 530 ரூபா பேமெண்ட் பண்ணணும். ஸோ எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அதை விட்டுட்டேன், ஓகேங்களா? அதனால் ப்ராசஸ் அதோடு முடிச்சிட்டேன். இல்லைனா பண்ணியிருந்தேன்னா என் அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கலாம், அது வரைக்கும் காமிச்சிருக்கலாம். பட் இது பண்ணுறனால எனக்கு வந்து லாஸ் தான், ஓகேங்களா? 30 ரூபா லாஸ் தான் ஆகும். ஸோ அதனால் அதை வந்து ஃபினிஷ் பண்ணாமல் விட்டுட்டேன், ஓகேங்களா? ஓகே நண்பா, நீங்கள் வந்து உங்களுக்கு நல்ல TDS refund பண்ணால் 5000 வரைக்கும் கொடுக்குறாங்க. பட் வந்து அப் டு 5000 போட்டிருக்காங்கல்ல, ஸோ அதுக்குள்ளே இருந்துச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரீஃபண்ட் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க, ஓகேங்களா? ஓகே நண்பா, வழக்கம் போல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.